Hi friends, welcome to Jinitha's lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வேக வச்ச முட்டையை வச்சு நல்லா சூப்பரான ஒரு முட்டை மசாலா தோசை தான் செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்கிறதும் சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம எப்போவும் நார்மலாக ஒரே தோசை ஊற்றாமல் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இது பண்ணுறக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதும் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடயே நான் பொடியாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நான் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ இது கூடயே பொடியாக கட் பண்ண ஒரு ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான masala பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் masala. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா masala எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடயே நான் வந்து ஒரு மூணு முட்டை வேக வச்சு நல்லா துருவி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக இதுக்கு வந்து பெப்பர் போட்டுக்கலாம். நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் பெப்பர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு masala ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம dosa ஊற்றிக்கலாம். தோசைக்கல் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதில் ரெண்டு கரண்டி மாவு எடுத்து நல்லா மெல்லிசாக நல்லா dosa ஊற்றிக்கலாம். அப்போ தான் நமக்கு masala வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க Egg மசாலாவை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சு நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் dosa ஃபுல்லாக நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சுற்றி விட்டுக்கலாம்.
இப்போ இதை ஒரு மூடி போட்டு அப்படியே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரம் வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா dosa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை திருப்பிலாம் போடணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம அந்த தோசையை அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சுட சுட egg masala dosa ready ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு தோசையும் நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். இந்த தோசைக்கு வந்து சட்னிலாம் நமக்கு தேவைப்படாது. நம்ம வெறுமனையாக இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாலே டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நார்மலாக எப்போவும் ஒரே dosa ஊற்றி சாப்பிட்டு நமக்கு வந்து சலிச்சு போயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் வந்து குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த dosa ப இப்போ வந்து ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள், அந்த ஸ்மெல்லே அட்டகாசமாக இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. இதுக்கு வந்து சட்னி எதுவுமே தேவையில்ல, அப்படியே நம்ம சாப்பிட்லாம். நார்மலாக ஒரு dosa சாப்பிட்ற இடத்துல இதை கூட ரெண்டு dosa சாப்பிடுவாங்க. இதே மாதிரி மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.